சிதம்பரம் கோட்டத்தில் ரவுடிகளை ஒழிக்க சிதம்பரம் டிஎஸ்பி லாமேக் தீவிரம். சிதம்பரம் டிஎஸ்பியாக திரு லாமேக் அவர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக போக்குவரத்து விதிமீறல்கள், போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கும் கடைகளை அப்புறப்படுத்துவது, ஆட்டோக்கள் மற்றும் வாகனங்கள் பயன்படுத்துபவர்கள் கட்டாயமாக வாகன பதிவு புதுப்பித்திருக்க வேண்டும், இன்சூரன்ஸ் வைத்திருக்க வேண்டும் போன்ற உத்தரவுகளை பிறப்பித்ததோடு ரவுடிகளை ஒழிக்கவும் தீவிரம் காட்டி வருகிறார். சிதம்பரம் கோட்டத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணிக்க உத்தரவிட்டிருக்கிறார் சிதம்பரம் டிஎஸ்பி லாமேக் அவர்கள். இது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. பள்ளி மாணவர்கள் இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தும் பொழுது அவர்கள் 18 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடியவர்கள் இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தினால் அவர்களின் பெற்றோருக்கு 25,000 அபராதம் விதிக்கப்படுவதோடு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்.
அப்புறம் சிதம்பரம் சப்டிவிஷனில் வந்து பொறுப்பெடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நமக்கு இருக்க பெரிய பிரச்சனை சிதம்பரம் டவுனில் போக்குவரத்து பிரச்சனை. அதில் இன்றைக்கி 4 வீதியிலையும் நடந்து போய் சுற்றி ஆய்வு பண்ணோம். மெயின் பிரச்சனை என்னென்னு பார்த்தா இதில் போக்குவரத்து கிடைஞ்சலாக தரக்கடைகள் நிறையா இருக்குது. மெயின் கடைகளை வச்சுருக்கிறவங்க பிளாட்ஃபாரத்தை அடைச்சி கடை கட்டியிருக்கிறாங்க. பெரிய பெரிய கடை வச்சுருக்கவங்க கூட முன்பக்கம் ஆக்கிரமிப்பு பண்ணி வேறு ஏதாவது பேனர் வைக்கிறது, அலங்கார வளைவு வைக்கிறது, இதெல்லாம் பண்ணி வச்சுட்ருக்காங்க. இதனாலே மக்கள், பள்ளி மாணவர்கள் நிறையா டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு வராங்க. 18 வயசுக்கெல்லாம் டூ வீலர் ஓட்டக்கூடாது, அவங்க வாங்குறதுக்கும் அதிகாரம் கிடையாது. அப்பா அம்மா யார் பேர்லையாவது இருக்கும். ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு பண்ணேன். இப்போ 25,000 ஃபைன் யாருக்குன்னா அப்பாவுக்கு. பையனுக்கு போடுற ஃபைன் உண்டு, அவனோட லைஃப்பும் நாசம். வழக்கு பதிவு பண்ணுவோம். ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னே ஒரு மேலே வீதியில் போன ஒரு வயசான அம்மாவை காலை ஒடிச்சு போட்டாங்க. காலை ஒடிச்சு போகிறதா 16 பேரும் 16 வயசு கரெக்டாக டியூஷனுக்கு போனேங்கிறான். இப்போ அப்பாட்ட இருந்தால் அப்பாட்ட பேசுறதுக்கு பதில் இல்லை, வேறு வழி இல்லை. கேஸை போட்டு அவள் அப்பாவும் அக்யூஸ்ட் ஆகலை. யார் பேரில் வண்டி இருக்கோ ஓனர் அவங்க பேர் அக்யூஸ்ட், அதையும் பார்த்துக்கணும். அதேமாதிரி இந்த ஸ்கூல் முன்னால் போய் நிற்கிறது, வேடிக்கை பார்க்குறது, இப்போ பைக் எடுத்துகிட்டு போய் சாகசம் பண்ணுறது, இது மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா சுதாரிச்சுக்காங்க. வண்டியை பிடிக்கிறது மட்டும் முன்னாடி வழக்கும் பதிவு செய்வேன். ரொம்ப தீவிரமாக இருக்கும். ரவுடித்தனம் தெரியும் என்னை பற்றி, ஒத்துக்க மாட்டேன், விடவும் மாட்டேன். நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்று ஊரை விட்டு காலி பண்ணி எங்கேயாவது வேலைக்கு போங்க, அல்லது திருந்திக்கங்க.